எல்லாம் காசு என்ன பேசுங்க.
வீணா போனவன் எங்கெங்க வீணா போனாலும் அவன்லாம் ஆட்சி வந்து தொழில் போனான்.
சின்ன சின்ன
மீன் கொஞ்சம் அதிகமாக மாட்டிச்சு, எங்களால் பேக்க முடியலையே.
ம்
சின்ன பையன் ரொம்ப தைரியமா
ஏய் சொல்ல, சோமாலியா நாட்டிலேருந்து இறக்கிக்கிறோம். வலைக்கு போகிறதுக்கு கூட ஆள் இல்லை, எல்லாம் பெரிய போட்டு போயிட்டாங்க. சோம்
கோமாளக்கெல்லாம் பிடிச்சி ஆட்சி போனோம். இருக்காம பேர் சுருட்டு இல்லைன்னு அழுகுறான்.
நல்ல வேலை கேமரா ஆன்லேயே தான் இருக்குது. ஏடு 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 பாருங்க, மீன் மாட்டிக்கிச்சு. பையன் பிடிச்சிட்டான். என்ன மீனுன்றதை எடுத்துகிட்டு வந்து அவனே காட்டுவான். நல்ல மீனாக தான் மாட்டிருக்கு. என்ன மாட்டிக்கிச்சு. கிட்ட கிட்ட எடுத்துடா, கிட்ட எடுத்துடா. பாருங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் அரை கிலோ போடுன்னு நினைக்கிறேன்.
ராஜா
நல்ல நல்ல மீனாக தான் பிடிச்சிருக்கிறான். பாருங்க, மீனோட சைஸை பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அரை கிலோ போடுன்னு நினைக்கிறேன். மீனோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்படி நாங்களும் வீடியோல வருவோமா?
இந்தா ஆ வருவீங்க.
நின்னா நின்னா மூஞ்ச காட்டு, நின்னா காட்டுற என்னடா இது?
என்ன பரட்டி நிமிஷம் கட்டி விட.
ஏய், நீங்க பேசுங்களா? நீங்க பேசிதான்
ஆ பேசி தான் விடுவோம். பேசலாம்.
நாங்கள் தான் தொழிலுக்கே போனது.
சொல்லு.
டே அவனே நீயே சொல்கிறே.
ஏய் சொல்றேன், சோமாலியா நாட்டிலேருந்து பிடிச்சி ஆச்சு வந்தா.
ஏய் பேசுற பேசு பேசுறே, ஏய் பேசுடா. எல்லாம் காசு என்ன பேசுங்க.
வீணா போனவன் எங்கெங்க வீணா போனாலும் அவன்லாம் ஆட்சி வந்து தொழில் போனான்.
சின்ன சின்ன
மீன் கொஞ்சம் அதிகமாக மாட்டிச்சு, எங்களால் பேக்க முடியலையே.
ம்
சின்ன பையன் ரொம்ப தைரியமா.
ஏய் சொல்ல, சோமாலியா நாட்டிலேருந்து இறக்கிக்கிறோம். வலைக்கு போகிறதுக்கு கூட ஆள் இல்லை, எல்லாம் பெரிய போட்டு போயிட்டாங்க. சோம்
கோமாளக்கெல்லாம் பிடிச்சி ஆட்சி போனோம். இருக்காம பேர் சுருட்டு இல்லைன்னு அழுகுறான்.
தரவணி எடுக்காம
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இவனை விட்டோன்னே AKKARAIPETTAI மீனை இவனை வீடியோ எடுத்து விட்டுறான்டா.
உங்களால முடிஞ்சா பெல் பட்டனை கன்ஃபார்மாக தட்டிட்டு போங்க.
அவனை விட்டாங்க, இவனை எடுத்து விட்டுறாங்கடா. மாற்றி மாற்றி விட்டுக்கிட்டு
என்ன கேமரா ஏமாத்தாதா?
நாற்பதாயிரம்.
சும்மா யார் வாங்கினதா?
எவ்வளோ எவ்வளோ இது வரைக்கும் ஏறி இருக்கு காசு?
அது இந்த கேமரா வாங்குற அளவுக்கு இருக்கு.
ஏறிக்கா நாற்பதாயிரம் ஏறிச்சா?
போதுமா முடிச்சியா?
என்ன இது வாங்குற ஒரு கேமரா
டேய் இவனு
வாங்கடா, ஒரு கேமரா எடுத்துட்டு கிளம்புவாங்க.
ஏய் தரங்கை கோளாறு சொல்லிட்டு ஒரு ஐடியா போட்டு முழுக்கான போயிடாடா.
உங்களுக்கு தானே?
இவனு தான்டா இது.
ஒட்டுமா கட்டி வணங்குறாடா அது.
ஆற்றுல என்ட்ரு ஆகிட்டோம். தூண்டி போகிறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி இவங்க யாரோ வாங்கினதை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ தூண்டி போகிற ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். தரங்கம்பாடி ஹார்பர் தான் அந்த இடம். ம் வரணும். அங்கே போவிடு. பசங்க தான் தூண்டி போட போகிற ஆள். அவங்கள தான் நம்ம வீடியோவே எடுக்க போகிறோம்.
ரெடி. ஆனால் போடுறான்
இவன் இந்தாண்ட போடுவான் போலையா.
லவ்வர்ஸை புரிய கிடையாது பெருசா.
ஓகே, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் ஸ்பாட்டு. இந்தாண்ட இறங்கி தான் நம்ம தூண்டி போட போகிறோம்.
Seven six.
ஆ கரெக்டாக வந்துருக்கு படி.
இந்த இடத்துல தான் நம்ம தூண்டி போட போகிறோம்.
இந்தாண்டே இப்படி போகிறது உள்ளே போகிறது
இந்த நேரம் தான் நம்ம தூண்டி போட போகிறோம். பாருங்கள், இறங்கும் போது காட்டுறோம்.
அங்கும்போது காட்டு.
இது நம்ம மெயின் ரைடரு, அதாவது சிறப்பாக தூண்டி போட்டு பிடிக்கும் ஒரு சிறப்பு வல்லுநர்,
டேய் பார்த்தாங்க அவனை கேளு கீழே கேட்க வராடா ஏன்டா?
ஏய் என்ன கவரே இல்லை,
கட்டைகளை அணைக்கும் நபர்கள்.
ஏய் நூல் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னா எங்க?
ஒண்ணுமே இல்லை.
வண்டியில் இருக்குன்றான்.
ஏய் இல்லடா கவரு.
இருக்கிறா பாட்டு மூணு பாட்டு
பாட்டு நல்ல பாட்டு.
இருக்கு.
இருக்கு, நான் எடுத்து குடுறா. இல்லையா
ஓகே,
இல்லையா
வச்சுக்கிறான்.
இல்லை இல்லை எத்தனை மாதிரி கடையில் இருந்தானே இல்லை வேற கடையில் வாங்கினியா?
ஜி சார்ண்ணா.
இதுதான் ப்ராடக்ட்ஸு. இந்த நூலில் தான் நம்ம அணைச்சி போட போகிறோம்.
ஏய் நான் சொன்னேன் ப்ரோ எதுவும் வேணான்னு சொன்னான்.
பாருங்கள்,
ஏய் காசு ஏன்டா கொடுத்த?
தம்பி இந்த காசுலாம் என்னலாம் அப்படி நினைக்காது அப்படின்னு சொல்லி காசு தான். ஏய் தொழில் பண்ணுற கடை ஆ அதை சுற்றுறா.
இந்த பொருள் தான் நம்ம போட போகிறோம்.
தொழில் பண்ணுற கடை அவன் அந்த அந்த அவங்க கடையில் எதுவுமே ஓட இந்த மாதிரி பொருளை
பாட்டில்
இருந்தாலும் தப்புடா இல்லை சார். எல்லாம்
நீ கொடுத்தியா? நான் போய் மச்சானை கேட்க மாட்டேனா?
இதுதான் பாட்டிலு,
ஐம்ப ஐம்ப அறுபது ரூபா கொடுத்துருந்தேன்.
தூண்டி,
பழைய தூண்டியா இருக்கே.
ஏய் இருடா, தூண்டி பேக் ஸ்டாண்ட் இருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நான் அந்த இதை போடுறேன், அதை போட்டு ஓரமாக அணைச்சி போட்டுட்டேன்.
அது இங்கே அனுப்பிச்சி விட்றப்ப.
சார் உள்ளே தான் அணைச்சி போடுறேன். ஆள் சும்மா பாட்டில் கிடக்கு, ஆள் நடந்து போகிறது.
ஏ வீரபொம்மனா
இன்னொரு தூண்டி அணைச்சி இது போடுவாங்கல்ல, ரெண்டரை மணிக்கு கவர் கட்டுவாங்களா, அது மாதிரி கட்டுவான்.
சரி ஒத்த தூண்டி கட்டு மச்சான், ஒத்த தூண்டி.
ம் இன்னொன்று அரிக்கட்டு மாரி அணைச்சியா கோத்து விடுவோம்.
இது தூண்டி.
இதெல்லாம் காட்டு அணைக்கிறதெல்லாம் என்ன?
பாருங்க, நம்ம பையன் எப்படி அணைக்கிறான்னு.
அவர் போய் பாட்டில் எடுக்க போனார், பாட்டில் இல்லைன்னு வர.
சரி, கால்ச்சா ஏ அதிலே சுத்துறா. அந்த கவுத்தை கறந்து விட்டுருக்குது, சுத்து ஃபுல்லாக கறந்து விடு.
ஆனால் அந்த பாட்டில் ரெண்டு நாளைக்கா?
ஏய் அந்த
இந்த நூல் கரெக்டாக இருக்குமாடா?
வேற பாட்டில் சுற்றலாம். இன்னொரு பாட்டில் உள்ளே இருக்குது, அதில் அதில் சுற்றிடலாம். இன்னொன்று நல்லா இருக்கு நல்லா.
அந்த அந்த படம் அந்த படம் அதனால கறந்து
இந்த பாட்டிலையா?
கேமராவை பிடிச்சா நல்லாயிருக்கும். சரி, இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் போதா? ஓகே, இதை தான் நம்ம இப்போ இற கோக்கிறது பார்க்க போகிறோம். ஐயோ, இப்படி தான் இறைய கோக்குறாப்புல. இந்த மீன் பேர் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கோத்துருக்கேன் மீன்.
சப்ஸ்கிரைப் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
ஏய் சொல்கிறா, சர்ப்ரைஸ் பண்ணு.
போயிட்டு மீனோட வரேன்,
ஒரு தூண்டி கோத்து ரெடி பண்ணியாச்சு.
போயிட்டு மீனோட வரேன். முடிஞ்சால் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, ஏதாச்சும் பண்ணி வீடியோ கொஞ்சம் டெவலப் ஆக்கி கொடுங்க.
போய்தான் இப்போ நம்ம டீமாவில் அடுத்த ஆளுக்கு இற கோத்துட்ருக்காப்புல. அவரும் கோத்துட்டாரு,
இல்லை அந்த செல்லப்படு அது செல்ல வச்சியா?
ரெடி ஆகிட்டாரு. பையன் இங்கே இறங்குறாப்புல. நம்மளும் இப்போ அவர் கூட இறங்க போகிறோம். அவங்க கிட்ட போவாங்க, நம்ம இடமா இருந்தே மெயின்டைன் பண்ணுவோம்.
ஆ ராஜா பாட்டு பாடிட்டு இறங்குறாங்க எல்லாம்.
ஆ தலையை சுற்றி தான் தூண்டி போடுறாரு. இடமா போய் விழுந்திருக்கு.
விடு விடு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். ஆசையில் சக்கரை தானே இருக்கு. நீங்கன்னா அவர் மறுபடியும் நவந்து போய் போடுறாரு. இன்னும் உள்ளே இறங்கிட்டாரு. எவ்வளோ தூரம் தூக்கி போட்டார். நல்ல வேளை கேமரா ஆன்லேயே தான் இருக்குது. எடு எடு எடு. பாருங்க மீன் மாட்டிக்கிச்சு, பையன் பிடிச்சிட்டான். என்ன மீனுன்றதை எடுத்துகிட்டு வந்து அவனே காட்டுவான். நல்ல மீனாக தான் மாட்டிருக்கு. இன்னும் மாட்டிக்கிச்சு. கிட்ட கிட்ட எடுத்துடா, கிட்ட எடுத்துடா. பாருங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் அரை கிலோ போடுன்னு நினைக்கிறேன்.
ஆ ராஜா எப்படி
நல்ல நல்ல மீனாக தான் பிடிச்சிருக்கிறான்.
நிறைய சுத்தி
ம் பாருங்க மீனோட சைஸை பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அரை கிலோ போடுன்னு நினைக்கிறேன். மீனோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏய் அபிலாஷே, அபிலாஷே, ஏய் எட்டி பாரு.
தெரியும் கையில.
ம் வா. ஏய் அந்தாண்ட போயிட்டானா? இந்தா பார்த்து எடுத்துட்டு போ.
தெரியல எங்க.
பாருங்க நண்பர்களே, ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதுக்கு பலனா இப்போ ஒரு மீன் கிடச்சிருக்கு.
பா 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 பா.
ஏறு, இன்னொரு ஆள் இன்னும் போட்டுட்டு தான் இருக்கிறான். அவன் மீன் பிடிச்சினா அவனுக்கு கூப்பிடுவான், அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மீனை போயிட்டு அவன் எப்படி பேத்து அதை எப்படி இது பண்ணுறான்றதை பார்ப்போம்.
பாருங்க நண்பா, இது ரொம்ப கஷ்டப்பட்டு அதை மீன் மாட்டினதை பேத்துட்டு இருக்கிறாருன்னு பாருங்க.
யாரும் அங்கேயா இருக்க? யாரும் அங்க இருக்காடா?
அது உள்ள வரைக்கும் கையை விட்டு அவர் பேக்குறாரு.
மீன் ஆட்டங்க.
ரொம்ப சிரமப்பட்டு தான் பேத்துட்டு இருக்கிறாரு. ஸோ ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு மீன் கிடச்சிருக்கு பலனா. ரொம்ப நேரம் கழிச்சு மீன் எடுத்துட்டாரு. இந்த மீன் பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஜமாவே பெரிய மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு திரும்பவும் போய் போடுறோம்.
ஏ மீனை ஜாத்துல எடு.
ஏய் ஜவத்தல ஏட்ரா,
ஏ மச்சான் பிடிச்சிடான்.
பிடிச்சானா?
விட்டுடுச்சா?
பிடிச்சிட்டியாடா? வரட்டா?
ஏ மீன் எடுத்து விடு.
ஏய் ஜவத்தல அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். டே இது யாருக்கா இருக்கு?
விட்டுடுச்சா ப்ரோ?
அட ஆண்டா அச்சு
பாரு பாரு
பார்ல வந்து ரொம்ப பில்டர் கொடுத்தாடா. மீன் தான்டா பார்ல மாட்டிக்கிச்சு.
மீன் இருக்காடா? ஏன் பாரு விட்டு மங்க மங்கன்னு இருக்கிறா? பொண்ணாங்கட்டா பொண்ணாங்கட்டா பாரு பாரு. நான் தாண்டி நான் தாண்டி பாரில் வச்சு கொடுக்குறது. இல்லடா, உன்னால முடியல. இல்லடா, உன்னால முடியல.
அறுத்துச்சுடா எல்லாம் எல்லாத்தையும் அறுத்துட்டான்.
பார் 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 பார்.
இப்படி அணையிட தப்பு கிட்ட தனியா போடாத, தனியா போய் மாட்டி பாரு. நாலு வாட்டி கடைசி மேலே
நான் தாண்டி நான் தாண்டி உன்னோட
கிட்ட கிட்ட வெட்டி வச்சிருங்க.
இல்லை
கிட்ட வெட்டலையா?
போயிட்டு போ.
சிஸ்டர் குருவி கொடு. நீங்கள் என்ன பிடிச்சிங்க?
ஆடு ரொம்ப ஏப்ப
கடைசி வரை தரைச்சி தானே இருப்ப. சுத்துறா.
நான் வந்து ஒழுக்குவேன். அது எங்க ஒழுக்குறா?
மீன்
ஊர் கையில தக்கால போட்டு போறான். உனக்கு கொண்டு சோறு போறான்.
மாட்டி மாட்டி விழுதா?